அடுத்த சகோதரர் கேட்டுக்கிறாங்க, மருந்துகளில் ஆல்கஹால் கலந்திருப்பது தெரிந்தும் இன்று அந்த மருந்துகள் உபயோகப்படுத்தப்படுகின்றனவே அப்படின்னு கேட்கறாங்க. பொதுவா இருமல் மருந்துகள்ல ஆல்கஹால் கலக்கப்பட்டிருக்குது. ஆல்கஹால் போதைப் பொருள் வந்து அது ஒரு ஹராம், அது மார்க்கத்துல தடை செய்யப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, Allah ரப்பல் ஆலமீன் எந்த ஒரு ஹராமிலும் ஹராமான விஷயங்களிலும் ஷிஃபாவை வைக்கவில்லை அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில இன்னைக்கு இருமல் மருந்துன்றாலே அதுல ஆல்கஹால் இருக்கத்தான் செய்யும். எந்த அளவுக்கு கொஞ்சம்னா சில பேர் வந்து இருமல் மருந்தை போதைப் பொருளா பயன்படுத்துறாங்க. இருமல் மருந்தை வந்து ஒரு இருபது மில்லி சாப்பிட்டா இருமல் மருந்து, அதே ஒரு நூறு மில்லி சாப்பிட்டா போதைப் பொருள் ஆயிடும். இருமல் மருந்தையே குடிச்சு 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 போதை ஏத்தி அடிமையானவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி நேரத்துல இருமல் மருந்துல வந்து அப்ப போதைப் பொருள் இருக்குது, ஆல்கஹால் இருக்குதுங்கிறது கன்ஃபார்ம். அப்ப இந்த மாதிரி நேரத்துல அந்த இருமல் மருந்துகளை பயன்படுத்தலாமா அப்படின்னு சொன்னா, இதுல ஷரியத்து விதித்த நிபந்தனை என்னவென்றால், இருமலுக்கு அந்த ஆல்கஹால் கலந்த மருந்தை தவிர வேறு மருந்தே இல்லை என்ற பட்சத்திலே அதை தேவைக்கு பயன்படுத்துவது தவறல்ல, நிர்பந்தம் என்ற அடிப்படையில். ஆ இல்ல மத்த ஆல்டர்னேட்டிவ் மருந்து இருக்குது, ஆனா அது கொஞ்சம் லேட்டா நிக்கும், ஆனா இது வந்து இன்ஸ்டன்ட் உடனே நின்றோம், அல்லது அது கொஞ்சம் விலை கூட, இதுதான் ரொம்ப சீப்பு, அல்லது அதுக்கு அந்த மருந்து வாங்கினா ஒரு நாலு கடை தள்ளி போகணும், நாலு தெரு தள்ளி போகணும், இதுனா பக்கத்து கடையிலே கிடைக்குது. இந்த மாதிரி காரணங்களுக்காக அந்த ஆல்கஹால் கலந்த இருமல் மருந்தை பயன்படுத்துவதை மார்க்கம் அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹராமான விஷயங்கள்ல Allah என்னோட உம்மத்தினுடைய ஷிஃபாவை வைக்கவில்லைன்ட்டாங்க. அப்ப ஹராமான விஷயங்களிலே இந்த ஆல்கஹால் கலந்த இருமல் மருந்து தான் ஷிஃபா இருக்குது அப்படின்னு ஒரு மூமின் நம்பவும் கூடாது. இதை தவிர ஒரு மருந்தே இல்லைங்கிற நிலைமை உலகத்துல இல்ல. ஆல்கஹால் என்பது ஒரு ஆல்டர்னேட்டிவ் மருந்து, அவ்வளவு. ஆல்கஹால் மருந்த சிறப்பு என்பது அதெல்லாம் ஆல்கஹால் இல்லாத எவ்வளவு சிறப்பு இருக்குது, எவ்வளவு மெடிசின் இருக்குது, எவ்வளவு டேப்லெட்ஸ் இருக்குது, என்ன பிரச்சனை? அது கொஞ்சம் லேட் ஆகும், இது கொஞ்சம் உடனே கிடைக்கும், ஷிஃபா கிடைக்கும். அப்படி ஏதாவது இதுல ஒரு சின்ன ஒரு அட்வான்ஸ் இருக்குமே தவிர இதை தவிர ஒரு வழியே இல்லை என்ற நிலை இன்னைக்கு உலகத்துல இல்லை. அதனால ஆல்கஹால் கலந்த மருந்து என்று கன்ஃபார்ம் ஆக தெரிந்தால் அவற்றை உபயோகிப்பதை முஸ்லிம்கள் தவிர்க்க வேண்டும். அந்த வழியே இல்லை, நிர்பந்தங்கிற அடிப்படையில் டாக்டர் சொல்லிட்டாரு, இந்த மருந்து இந்த நோய்க்கு இதுதான் மருந்து, இதை தவிர ஆல்கஹால் கலக்காம இதுக்கு மருந்தே வர்றதில்லை அப்படின்னு சொல்லி டாக்டர்கள் கன்ஃபார்மா சொல்லிட்டா அந்த நேரத்தில் நிர்பந்தம், உயிரை காக்க வேண்டும் என்ற அடிப்படையில அந்த மருந்தை பயன்படுத்துவது தவறல்ல.